மருத்துவராக வேண்டுமென்ற கனவுடன் இருந்த கங்கனா தொடர்ந்து மருத்துவ படிப்பிற்கான நுழைவுத் தேர்வில் முயற்சி செய்து தேர்வாகாமல் போனார். பிறகு மருத்துவராகும் கனவை கைவிட்டு சினிமாவில் ஆர்வம் காட்ட தொடங்கினார். திரைக்கதையை கற்றுக்கொள்ள பயிற்சி பட்டறைகளில் படிக்க தொடங்கினார். சினிமாதான் கனவு என பதினைந்து வயதில் வீட்டை விட்டு வெளியேறினார். பிறகு கங்கனாவின் பெற்றோரும் அவரது கனவை உணர்ந்து டெல்லிக்கு இடம்பெயர்ந்தனர். அந்த சமயத்தில் கங்கனாவின் தந்தை முகத்தில் அவருடைய கல்லூரி படிக்கும் ஒருவர் ஆசிட் வீசிய கோர சம்பவம் நிகழ்ந்தது. கங்கனாவின் தங்கை ஆசிட் காயத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டார். அப்போது தங்கையுடன் இருந்த கங்கனாவிற்கும் ஆசிட் காயங்கள் ஏற்பட்டன. இந்த சம்பவம் கங்கனாவின் குடும்பத்தையே முடக்கிவிட்டது. கங்கனாவும் அவரது குடும்பத்தினரும் வீட்டை விட்டு வெளியே வரவே பயந்தனர் என்று உருக்கமாக இந்த சம்பவம் குறித்து பேசியிருந்தார் கங்கனா. நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த மிகப்பெரிய சோக சம்பவத்திலிருந்து மீண்டது கங்கனாவின் குடும்பம். இப்படியான இக்கட்டான சூழ்நிலையிலும் சினிமா கனவை விடாமல் துரத்தினார் கங்கனா. அதன் பலனாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு I love you pass என்ற பாலிவுட் படத்தில் துணை கதாபாத்திரத்தில் நடித்து தனது திரைப்பயணத்தை தொடங்கினார் கங்கனா. அதைத் தொடர்ந்து கேங்ஸ்டர் எ லவ் ஸ்டோரி படத்தில் கதாநாயகியாக கங்கனாவிற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதிலிருந்து சூடுபிடிக்க தொடங்கியது அவரது திரைப்பயணம். Passion, Once Upon a Time in Mumbai, Tanu Weds Manu, Queen என தொடர்ந்து பாலிவுட் ரசிகர்களை தன் பக்கம் திருப்பினார். நடிப்பில் மட்டுமின்றி திரைக்கதை, இயக்கம், தயாரிப்பு என திரைத்துறையில் பல்வேறு பரிணாமங்களை ஆர்வத்துடன் கற்றுக்கொண்டு பணியாற்றினார் கங்கனா. நடிகையாக நான்கு தேசிய விருதுகள் உள்ளிட்ட பல விருதுகளை வென்று பாலிவுட்டில் கொடி கட்டி பறந்தார். வலதுசாரி அரசியலால் ஈர்க்கப்பட்ட அவர் தொடர்ந்து அரசியல் களத்தில் தனது கருத்துக்களை தெரிவித்து வந்தார். அதேபோல பாலிவுட்டில் இருக்கும் வாரிசுகளின் செல்வாக்கையும் பெண் நடிகைகளின் கஷ்டங்களையும் பற்றி மனம் திறந்து பேசி விமர்சனங்களை வெளிப்படையாக முன்வைத்தார். இது பல சர்ச்சைகளை ஏற்படுத்திய போதும் இது போன்ற சம்பவங்கள் தான் கங்கனாவை பெரும் நடிகையாக மட்டுமின்றி இது போன்ற சம்பவங்கள் தான் கங்கனாவை வெறும் நடிகையாக மட்டுமின்றி அரசியல் முகமாகவும் பார்க்க தொடங்க காரணமாக அமைந்தது. அவர் மீதான பார்வைகளையும் மாற்றியது. அதைத் தொடர்ந்து அரசியல் மீது கவனம் செலுத்த தொடங்கிய கங்கனா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதாவின் வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்ட தலைவி படத்தில் நடித்து கவனம் ஈர்த்தார். அதன் பிறகு இந்திரா காந்தியின் வாழ்க்கை வரலாற்று படத்தை தானே இயக்கி நடித்திருக்கிறார்.
அரசியல் விமர்சனங்களை முன்வைத்து வந்த கங்கனா கடந்த இரண்டு ஆண்டுகளாக வெளிப்படையாகவே வலதுசாரி அரசியலை பேசத் தொடங்கினார். குறிப்பாக நேர்காணல், சமூக வலைதளங்களில் பாஜக அரசிற்கு ஆதரவாக தொடர்ந்து பேசி வந்தார். இன்ஸ்டா பதிவுகள் மூலமாக பாஜக தலைவர்களின் கவனத்தை ஈர்த்தார். இதில் பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களால் ரசிகர்கள் மத்தியில் கடுமையான விமர்சனத்திற்கும் ஆளானார். இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாஜக தலைமையிலான மத்திய அரசு கங்கனாவிற்கு பத்மஸ்ரீ விருது வழங்கியது. டெல்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் நடந்த அவ்விழாவில் மோடி மற்றும் அமித்ஷா முன்னிலையில் அந்த விருதை பெற்றுக் கொண்டார் கங்கனா. அதுதான் அவரது அரசியல் வாழ்வின் திருப்பு முனையாக அமைந்தது. அதற்கு பிறகு கங்கனா தீவிரமாக பாஜகவிற்கு ஆதரவாக பேச ஆரம்பித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பாக கங்கனா களம் இறங்குவார் என அரசியல் வட்டாரங்களில் அரசல் புரசலாக பேச்சுக்கள் அடிபட்டன. அதற்கு ஏற்றாற்போல கங்கனாவும் தனது வலதுசாரி அரசியல் நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவித்தார். இதையடுத்து பலரும் எதிர்பார்த்தபடியே இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஹிமாச்சல் பிரதேச தொகுதியை கங்கனாவிற்கு அளித்தது பாஜக. ஹிமாச்சல் அவரது சொந்த ஊர் என்பதால் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் கங்கனா ரணாவத். உறுதியாக நான் ஹிமாச்சல் தொகுதியில் வென்று நாடாளுமன்றம் செல்வேன் என்று சபதம் எடுத்தார் கங்கனா ரணாவத்.